வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான அதிகாரத்தை கொஞ்சம் பார்க்கலாம். அது வந்து புலவி நுணுக்கம்.
ஆமா.
இது காதல்ல வர்ற ஒரு சின்ன செல்ல கோபம் இல்லனா ஊடல் பத்தினது இல்லையா?
சரிதான்.
ஆனா இதுல வெறும் கோபம் மட்டும் இல்ல போல, ஏதோ ஒரு நுட்பம் இருக்குன்னு வள்ளுவர் சொல்ற மாதிரி இருக்கு. அது எப்படி உறவுகளுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை தருதுன்னு கொஞ்சம் பார்க்கலாமா?
கண்டிப்பா. அதுதான் இதுல முக்கியமான விஷயம். இது வந்து நிஜமான கோபமோ இல்ல ஒரு வெறுப்போ கிடையாது. இதை வந்து அன்போட ஒரு ஒரு வித்தியாசமான வெளிப்பாடுன்னு சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. காதலர்களுக்குள்ள இருக்கிற அந்த நெருக்கத்தை, அப்புறம் ஒருத்தர் மேல இன்னொருத்தர் வச்சிருக்கிற அந்த உரிமையை காட்டுறது, அந்த நுணுக்கம்னு சொல்றது தான் இதுல இருக்கிற கலையே.
ம்.
எப்படி கோபப்படுறதுல கூட ஒரு கலை இருக்குன்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
அப்போ இது வெறும் ஒரு உணர்ச்சி வெளிப்பாடு மட்டும் இல்லாம ஒரு விளையாட்டு மாதிரி, இல்லனா ஒரு புரிதல சோதிக்கிற ஒரு கருவி அப்படின்னு பார்க்கலாமா?
கரெக்ட்.
சின்ன சின்ன விஷயத்துக்கு வர்ற இந்த ஊடல் அது வந்து உறவை பலவீனப்படுத்தாம பலப்படுத்துதுங்கிறது தான் விஷயமா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது ஒரு விளையாட்டு தான், ஆனா கொஞ்சம் கவனமா ஆட வேண்டிய விளையாட்டு. இதோட நோக்கம் வந்து பிரிஞ்சு போறதில்ல, இன்னும் நெருக்கமா வர்றதுதான்.
ஓ, சரி சரி.
ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாங்க, மத்தவங்களோட மனசை எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத இது ஒரு மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கும். சின்ன சின்ன எதிர்பார்ப்பு, செல்லமான குறை, இதெல்லாம் சொல்றதுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம்.
ஆனா இதுல ஒரு சின்ன ஆபத்தும் இருக்குதானே?
ம்.
அதாவது இந்த விளையாட்டே எப்போ வினையா மாறும், எப்போ இந்த செல்ல கோபம் வந்து நிஜமான மனக்கசப்புக்கு போயிடும், அந்த மெல்லிய கோட்டை எப்படி தாண்டாம பாத்துக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கேதான் அந்த நுணுக்கம், அதாவது அந்த கலைத்திறன் தேவையப்படுது.
சரி.
ரெண்டு பேருக்கும் நடுவுல நல்ல புரிதல் இருக்கணும். ஒருத்தர் விளையாட்டா செய்யறத இன்னொருத்தர் தப்பா புரிஞ்சிக்க கூடாது. சூழல், நேரம், அப்புறம் நாம பயன்படுத்துற வார்த்தைகள் எல்லாமே முக்கியம்.
புரியுது புரியுது.
கொஞ்சம் எல்லை மீறினாலும் அந்த விளையாட்டு அதோட நோக்கத்தை இழந்துடும். உறவுல ஒரு விரிசல் வந்துரும். இது ரெண்டு பேர் பக்கமும் கவனம் தேவைப்படுற ஒரு விஷயம்.
அப்போ இந்த புலவின் நுணுக்கம் அப்படிங்கிறது காதலர்களுக்குள்ள ஒரு ஹெல்தியான உரையாடலுக்கு, ஒருத்தரோட எதிர்பார்ப்ப இன்னொருத்தர்கிட்ட விளையாட்டுத்தனமா சொல்லிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு வழி அப்படின்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
உறவுல ஒரு மாதிரி தேக்க நிலை இருந்தா அதை உடைக்க கூட இது யூஸ் ஆகலாம் இல்லையா?
கண்டிப்பா. அன்றாட வாழ்க்கையில வர்ற அந்த சலிப்பை உடைக்க இது உதவும். உறவுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆனா ஒண்ணு, இதோட அடிப்படை வந்து அன்பா இருக்கணும்.
ம்.
அது ஆதிக்கமாவோ இல்ல அடுத்தவரை காயப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடவோ இருக்கவே கூடாது.
சரிதான்.
அந்த புரிதல் கரெக்டா இருந்தா இந்த நுட்பம் வந்து உறவை வளர்க்கிற ஒரு நல்ல கருவியா மாறும்.
வள்ளுவர் இதை எவ்வளவு நுட்பமா சொல்லியிருக்காரு பாருங்க, ஆச்சரியமா இருக்கு.
ஆக இந்த பேச்சிலிருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த புலவி நுணுக்கம்ங்கிறது காதலோட ஒரு பகுதி மட்டும் இல்ல, அது ஒரு கலை, ஒரு ஆர்ட்.
ஆமா.
அது கோபமே இல்ல, அன்போட ஒரு விளையாட்டுத்தனமான வெளிப்பாடு. உறவோட ஆழத்தை தெரிஞ்சுக்கவும் புரிதலை வளர்க்கவும் நெருக்கத்தை அதிகமாக்கவும் இது உதவுது.
ஆமா, இதுல முக்கியமானது என்னன்னா, இது ஒரு நுட்பமான பேலன்ஸ், சமநிலை. இந்த விளையாட்டுத்தனம் வந்து உண்மையான மனக்கசப்பா மாறாம பாத்துக்க வேண்டிய பொறுப்பு ரெண்டு பேருக்குமே இருக்கு.
சரி.
நல்ல புரிதலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையும் இருந்தா மட்டும்தான் இந்த நுணுக்கம் வேலை செய்யும், சாத்தியமாகும். இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது மாதிரி விளையாட்டுத்தனமான ஊடல் இல்ல செல்ல சினுங்கல் உங்க அனுபவத்திலேயோ இல்ல நீங்க பார்த்த உறவுகள்லயோ எப்படி இருந்திருக்கு? நிஜமான சண்டைக்கும் இந்த விளையாட்டுத்தனமான ஊடலுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ரொம்ப மெல்லிய கோடு, அது எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதையே இன்னும் ஒரு படி மேல யோசிச்சா, காதல் உறவுகளை தாண்டி கூட, அதாவது நட்புலயோ இல்ல குடும்ப உறவுகள்லயோ இந்த மாதிரி நுட்பமான, சில சமயம் விளையாட்டுத்தனமான கருத்து வேறுபாடு இல்லனா தகவல் தொடர்பு முறைகள் அவசியமா? இது எப்படி அந்த உறவுகளை பாதிக்கலாம்? இத பத்தி நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும்.